என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் எனக்காக ஒதுக்கினால் போதும். உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. இன்னும் இரண்டு நாட்களில் நீ நினைத்த விஷயங்கள் உன் கைகளில் வந்து சேரப் போகின்றது. இதை உன்னிடம் நான் கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டிருந்த பக்தி உண்மையானது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த அம்மனை உன் தாயாக நினைத்து நீ வைத்திருந்த இந்த அன்பிற்குதான் இந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் அன்பு பிள்ளையே, என்னை நினைத்து என்னுடைய பிள்ளையின் கண்ணில் வரும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு சமமான பொருள் இந்த உலகத்தில் எங்கும் கிடையாது. இத்தகைய பக்தியுடைய உனக்கு இந்த அம்மா நான் என் அன்பை முழுமையாக தருகின்றேன். நான் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கப் போகின்றேன். இதற்கு மேலும் என் குழந்தையே, நீ வருந்தவோ கவலைப்படவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த அம்மாவுக்கு இருக்கின்றது. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்த எல்லா விஷயங்களும் இனிமையான உனக்கு கிடைக்கும். அனைத்து காரியங்கள் நலமோடு கைகூடும். உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே வசந்த காலம்தான். என் செல்ல பிள்ளையே, என் மீது உனக்கு சிறிய அளவு சந்தேகம் வந்துவிட்டால் கூட நீ இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை ஒரு பொழுதும் கேட்க வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்றென்றும் நிரந்தரமானது. அது உனக்கே சொந்தமானது. நீ என் மீது அதிக அளவில் அன்பு கொண்டதற்கான காரணம் உனக்கு ஏற்பட்ட மனவலிகள்தான். அந்த மனவலிகளை உனக்கு தந்தவர்களுக்கு முதலில் நீ மனதார நன்றி சொல்ல வேண்டும். இந்த அம்மா இப்பொழுது உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். எதையும் எதிர்பார்த்து நீ என்னிடத்தில் வேண்டியது இல்லை. இருந்தாலும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் தாயாக இந்த அம்மா உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். உண்மையான பக்திக்கு என்றென்றைக்கும் பலன் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கையோடு என்னை உன் மனதில் நினைத்து நீ வேண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறக்க வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா உன்னிடத்தில் ஒன்று சொல்கின்றேன். அதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது. அது அவமானமும் கிடையாது. அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின் வாங்குவதுதான் அசிங்கமும் அவமானமும். எதையும் எதிர்த்து நிற்க பழகிக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த அம்மா உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் இதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்ல வேண்டும். உன்னுடைய இந்த பயணத்தில் விடையில்லாத கேள்விகள், தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.
அதை நீ இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு இனி அதற்கான அத்தனை விடைகளையும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினையும் இந்த அம்மா கிடைக்கச் செய்ய போகிறேன். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் புன்னகையோடு அதை நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகும். இதை சொல்லுவது இந்த உலகை ஆளும் ஓம் சக்தி அம்மன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். யாரோ வருகின்றார்கள், யாரோ சொல்கின்றார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, ஒரு மருத்துவம் சாதிக்க முடியாத சில விஷயத்தை சிலரின் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் சாதித்துவிடும். எப்பொழுதும் என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றிலிருந்து எனக்கு நீ நெருக்கமாக வந்து கொண்டே இருப்பாய். நீ என்னை தேடுவது நான் உன் அருகில் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா என்றும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை செய்தாலும் துணியோடு செய்ய வேண்டும். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய தைரியம் எவருக்கும் கிடையாது. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய். உன் குடும்பத்தில் யாரோ ஒருவர் சொல்கின்ற ஒரு தர்மத்தால் இன்னமும் உன்னை வாழ வைக்கிறது. அதனால் இவ்வுலகில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது உன்னுடைய தலைமுறையையும் சேர்த்து வாழ வைக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு மூன்று வழிகள்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னால் மாற்ற முடியாத விஷயத்தை நீண்ட காலம் முயற்சி செய்யாதே. உன்னால் அதை எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அது நடக்காது. இரண்டாவது, உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களுக்கு நீ நீண்ட காலமாக முயற்சி எடுத்து மாற்ற முயற்சிக்காதே. அதை விட்டுவிட வேண்டும். உன்னை விட்டு விலகிச் செல்லும் சிலவற்றை கட்டாயப்படுத்தி உனக்குள்ளே வைத்துக்கொண்டு என்னாலும் சிரமத்தில் கஷ்டப்படாதே. உன்னை விட்டு விலகும் என்று தெரிந்தால் போவது போகட்டும் என விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, உனக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அவை நிரந்தரமானது அல்ல. இதுவும் கடந்து போகும் என்று கவலைப்படாமல் இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் மன வலிமையும் தைரியமும் உன்னை தேடி தானாகவே வந்துவிடும். நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது. நடக்க இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய மனபலத்தை மட்டும் நீ ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. மன தைரியத்தை எப்பொழுது நீ இழக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் உன்னை விட்டு சென்றுவிடும். உடல் பலம் இங்கு எதற்கும் உதவப் போவதில்லை. உன்னுடைய மனபலம்தான் உன்னை காப்பாற்றப் போகின்றது. அதனால் எப்பொழுதும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்றது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. இன்று மற்றவர்கள் இவர்கள் எப்படி இதை சாதித்தார்கள் என்று வியக்கும் அளவிற்கு உன்னை கேவலமாக பார்த்தவர்கள் அனைவரும் எப்படி இதை சாதித்துக் காட்டினாய் என்பதை உன் மனபலத்தின் மூலமாகத்தான் நீ அவர்களுக்கு இதை சாதித்து காட்ட வேண்டும்.
எனவே இந்த ஓம் சக்தி அம்மனின் வாக்கினை முழுமையாக கேட்டு அதன்படி உன் வாழ்க்கையில் நீ பல வெற்றிகளை அடைய வேண்டும். நீ ஓரிடத்தில் அவமானப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகி நிற்க வேண்டும். அன்பு பாசம் என்று மீண்டும் அங்கே சென்று நீ சேர்ந்து நிற்க வேண்டும் என்று விரும்பினால் உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் நிரந்தரமானதாக மாறிவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு உன்னுடைய அமைதியை மட்டுமே நீ எப்பொழுதும் பரிசாக கொடுக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு நீ வழங்குகின்ற மிகப்பெரிய தண்டனையாக மாறும். என் அன்பு பிள்ளையே, எதை செய்வதாக இருந்தாலும் உன் மனம் சொல்வதை கேட்க வேண்டும். ஏனென்றால் வெற்றியோ தோல்வியோ இந்த இரண்டையும் தாங்குகின்ற சக்தியானது உன்னுடைய மனதிற்கு மட்டும்தான் இருக்கின்றது. எத்தனை கவலைகள் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் உன்னுடைய மனதை நீ அமைதியாக்க பழக்க வேண்டும். அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இவ்வுலகில் இல்லை. என் அன்பு பிள்ளையே, நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பிக்கையோடு சேர்ந்து செய்தால் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்துமே உனக்காக திறக்கத் தொடங்கிவிடும். உன் கண்ணில் படும் தவறான விஷயங்களுக்கு தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தெரியும் உன்னுடைய மனபலம் இன்றைய நிலைமையை வைத்து எப்படி இருக்கிறது என்று. நீ இன்றைய சூழ்நிலையைக் கொண்டு எதையுமே உன் வாழ்க்கையில் தீர்மானித்து விடாதே. நல்ல நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அதே நேரத்தில் இந்த நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் தலைகீழாக மாறலாம். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய சோதனை காலத்தில் எப்பொழுதும் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சற்று அமைதியாக இருந்துவிட்டால் பிறகு உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, உன்னை உன்னுடைய துன்பத்தை நீ பழகுகின்ற எல்லாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ள நினைக்காதே. அவர்கள் உன் துன்பத்தைக் கண்டு இன்பம் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா என்னிடத்தில் மட்டுமே சொல்ல வேண்டும். இந்த அம்மா உனக்கான விஷயத்தை நல்லபடியாக மாற்றிக் கொடுப்பேன். நீ நினைத்த ஒரு நல்ல விஷயத்தை இன்றைய நாளில் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ மன மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்வாய். இந்த அம்மா நானும் உன்னிடத்திலிருந்து உன்னை காக்கப் போகிறேன். என் மீது கொண்ட நம்பிக்கை உனக்கு ஒரு நாளும் கஷ்டங்கள் வராது. நீ நினைத்ததை விட உனக்கு நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் பெற்றுக் கொடுக்கும். அதற்கு நானே பொறுப்பு. உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அம்மா நிச்சயமாக நிறைவேற்றித் தரப் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காக நீ வருந்து நின்றாயோ, எதற்காக வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தனை என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த ஓம் சக்தி அம்மன் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் தடைப்பட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய்.
இந்த அம்மா மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை வழிநடத்திச் செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. எங்க அம்மா எனக்கு வாக்கு கொடுத்து விட்டாள். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் வெற்றி பெறவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் அமைதியையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய அமைதி பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு அமைதியாக கடந்து சென்றுவிட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தியில்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்துவிடாதே.
என் செல்ல பிள்ளையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அம்மனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த ஓம் சக்தி அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வாள் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மாவை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது. என் அம்மா துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னைச் சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் செல்லமே, அவர்களிடமிருந்து நீ விலகியிருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் அன்பு பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த ஓம் சக்தி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் ஆலயம் வந்து என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.